செயல் எங்களுக்கு இல்லை என்பது போலும் உங்கள் மதத்தில் இருக்கிறது. இந்து மதத்தை சேர்ந்தவர்களுக்கு அபசகுனம் என்ற வார்த்தையை நாங்கள் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அதனால் நம்பிக்கை என்பதை இங்கே விவாதம் பண்ணுவதை விட முதலில் மத நம்பிக்கைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு மனித நேயம் என்று ஒன்று உண்டு. முதலில் மனித நேயத்துடன் அனைத்து மதத்தை சேர்ந்தவர்களும் நம் இந்தியா நம் தேசம், நாம் இங்கு மதத்தால் வேறுபட்டாலும் நாம் இந்தியர்கள் தான். நாம் யாரும் அமெரிக்கர்கள் என்று சொல்லிவிட முடியாது, இஸ்லாமியர்கள் என்று சொல்ல முடியாது. முதலில் இந்தியர்களாக வாழ்வோம். முதலில் அனைவரும் மத வேற்றுமைகளை மறந்து மனித நேயத்தோடு ஒன்றுபட்டு வாழ்ந்தாலே பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு கொள்ள முடியும். சில சம்பவங்கள் நம்ம அடிப்படையில் வந்து மத நம்பிக்கையாக சில ஆதி முதல் நம்ம பயன்படுத்தி வந்திருக்கிறோம். காலமாற்றங்கள் வரும்போது அந்த நம்பிக்கை வந்து தவறானது என்று தோன்றி அந்த பழக்க வழக்கங்கள் நம்மை விட்டு விலகி இருக்கிறது. அதற்போல் ஒவ்வொரு மதத்திற்கும் சில பழக்க வழக்கங்கள் இருக்கிறது. அந்த பழக்க வழக்கமானது காலமாற்றத்தால் கண்டிப்பாக அது வந்து மாறுபட்டு விடும். இப்போ இந்து மதத்தில் வந்து ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு காரியம் இருக்கிறது. முதலில் இங்கே விவாதம் நடந்தது மேளம் தட்டுவது என்பது ஒரு தேவையில்லாத ஒன்று என்று அதற்கு தாங்களும் விளக்கமும் கூறினீர்கள். இந்து மதத்தில் ஒவ்வொரு செயலுக்கும் என்ன அடிப்படை காரணம் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு சம்பவங்க, நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு சாணியை வந்து தெளிப்போம். அதாவது பசு கோ மாதாவோடைய சாணியை நம்ம தெளிப்போம். இது என்ன, இது ஒரு கழிவை வந்து நீங்க வீட்டுக்கு முன்னாடி தெளிக்கிறீங்க, அதை வந்து ஒரு புனிதமான வந்து மத அடிப்படையில வந்து கேள்வி கேட்கக்கூடாது. அந்த மதத்தின் அடிப்படையில மீறி ஒரு கெமிக்கலா, ஒரு மருத்துவ ரீதியா, ஒரு விஞ்ஞான ரீதியா அந்த சாணி தெளிக்கிறதா ஒரு நன்மை இருக்கிறது. சாணி என்பது கிருமி நாசினி. இதெல்லாம் வந்து அந்த காலத்துல ஒரு இந்துக்கள் வந்து எந்த பள்ளியிலும் படிச்சு வரல, மேல இருக்கிறோம்னு சொன்னதில்ல, அனுபவ ரீதியா வந்து உணர்ந்தான். விஞ்ஞானத்துல வந்து இன்னைக்கு இந்துக்கள் வந்து என்னைக்கோ பல சாதனைகளை புரிஞ்சிருக்காங்க. இந்தந்த கிரகங்கள் இந்தந்த மாதிரி அடிப்படையில் இருக்கு, இந்தந்த கிரகங்கள் இன்னைக்கு தோன்றும், இன்னைக்கு மாதிரி இதால இந்த ஆபத்து என்றெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து மத நம்பிக்கைகள். அதை நம்ம குறை சொல்வதை விட சால சிறந்தது என்னவென்றால் முதலில் நாம் மனிதனாக வாழ வேண்டும். மனிதனாக வாழ வேண்டும் என்றால் எது தேவை? மத நம்பிக்கை தேவையா, மனிதநேயம் தேவையா என்ற அடிப்படையில சிந்தித்து முதலில் நாம் மனிதனாக வாழலாம். இந்துக்களிடம் இருந்தாலும் சரி, கிறிஸ்துவர்களாக இருந்தாலும், இஸ்லாமியர் இருந்தாலும் அவரவருடைய மத நம்பிக்கையை என்றுமே வந்து நிலைத்திருக்கும். நல்ல நம்பிக்கைகள் என்றுமே நிலைத்திருக்கும். இப்ப நீங்க முதல்ல ஒன்று சொல்லியிருக்கீங்க, இங்க சகோதர சகோதரிகளுடைய இது வந்து சித்தப்பா அத்தை என்ற வேறுபாடு. இப்ப எல்லாத்துக்கும் மீறி இன்னொரு செயல் நடந்துன்னு இருக்குதுங்க. சித்தப்பா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாமா, அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதான்றதை விட விஞ்ஞான ரீதியா மருத்துவ ரீதியா இந்த பிளட் குரூப் ஒவ்வொரு குரூப் வந்து இந்த குரூப்புக்கு சேருமான்றது ஒண்ணு இருக்குங்க. இன்னைக்கு வந்து அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணா பல குழந்தைங்களுக்கு வந்து உபாதைகள் வருதுன்னு விஞ்ஞான ரீதியா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதே நாம் நம்பும் ஒரு மத நம்பிக்கை விஞ்ஞான ரீதியாக இப்ப தோல்வியை கண்டு கொண்டிருக்கிறது.
அதற்கு காரணம் வந்து நம்மளுடைய ஒரு வயசு இல்லை, ரத்த சம்பந்தமானது. இந்த ரத்தம் இந்த ரத்தத்தோடு தான் சேர வேண்டும். இனிமேல் நம்ம வந்து ஜாதகத்தை பார்க்கணுமோ இல்லையோ, பிளட் குரூப்பை பார்க்க வேண்டிய என்ற சூழ்நிலை உருவாகிவிட்டது. ஏன்னா இன்னைக்கு வந்து பல குழந்தைகளும் ஊனமுற்று மூளை வளர்ச்சி இல்லாம பிறந்திருக்குது. அதுக்கு காரணம் வந்து நம்ம சொந்தத்துக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கிறது இருக்கு. ஆனா நம்மளுடைய மத நம்பிக்கை இந்த இடத்துல தோற்று போயிடும். அதனால இப்ப இனிமேல் வரப்போற காலங்கள் வந்து ஜாதகத்தையோட பிளட் குரூப்பை பார்க்க வேண்டிய சூழ்நிலை தான் உருவாயிடுச்சு. அதனால அந்த நம்பிக்கையை நம்ம உள்ள போகாம மனித நேயத்தோட வாழ வேண்டும் என்று என் சார்பாகவும் என்னுடைய கட்சியின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். முதலில்
ஐயா அவர்கள் வந்து கேள்வி கேட்காம சில கருத்துக்களை அவங்க பதிவு வச்சிருக்கிறாங்க. எந்த கேள்வியும் அவங்க கேட்கல. ஆனா ஒரு விஷயத்தை விளைவிக்கிறேன்னு, Islam இனிய மார்க்கம் நம்ம சொல்லி Islam இதை பற்றி என்ன சொல்கிறது என்பதற்கு தான் நம்ம சொல்றோமே தவிர இன்னொரு மதத்தின் நம்பிக்கை தவறு என்பதற்காக நம்ம இதை விமர்சிக்கல. நாங்க ஏன் மேல அடிப்பதில்லை, நீங்க அடிக்காதீங்கன்னு உங்களுக்கு நாங்க சொல்றதில்லை. நீங்க எல்லாரும் அடிக்கிறாங்களே, நீங்க ஏன் அடிக்கிறது இல்லைன்னா நாங்க என்னத்துக்கு அடிக்கிறது இல்லைங்கிற நியாயத்தை சொல்ற ஒரு கடமை இருக்கிறது, அதுக்காக சொல்றோம். அதே மாதிரி நம்ம சாணி வைக்க கூடாதுன்னு நம்ம அதை போய் யாரும் கிரிட்டிசைஸ் பண்ணதில்லை. நீங்க ஏன் வைக்கிறது இல்லைன்னு யாராவது கேட்டாங்கன்னு சொன்னா நாங்க என்னென்ன காரணத்துக்காக, எங்களுக்கு Quran ல இப்படி இருக்குது, எங்க நபி இப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னு நாங்க சொல்றோம். அதனால இதை வந்து நீங்க விகற்பமா எடுத்துக்கொள்ள கூடாது. நாங்க இப்ப சொல்ற எல்லாமே நாங்கள் ஏன் இப்படி செய்வது இல்லை என்ப கேள்விக்கு பதில் தானே தவிர நீங்க செய்யறதெல்லாம் தவறுன்னு சொல்லி கிரிட்டிசைஸ் பண்ற நோக்கம் கிடையாது. அதே நேரத்தில் ஐயா மாதிரி ஆட்களுக்கு நாம ஒரு அறிவுரை, நாம ஒரு அட்வைஸாக நாம் சொல்வது என்னன்னு கேட்டா, இந்த நிகழ்ச்சி நாம நடத்துற மாதிரி அவங்க என்ன செய்யணும்னு கேட்டா, இந்த மாதிரி இந்து மார்க்கம் இனிய மார்க்கம்னு சொல்லி எங்களை அழைக்கணும். எந்த காழ்ப்புணர்வும் இல்லாம. இப்ப நாங்கள் உங்களை எப்படி வந்து அந்த சகோதரத்துவத்தோடு அழைத்திருக்கிறோமோ அழைத்து நீங்க உங்க மனக்குறையெல்லாம் கேளுங்க, என்னத்தினால இப்ப நமக்குள்ள இருக்கு, உங்களுக்கு எங்களை பத்தி என்னென்ன குறைகள் இருக்கு, என்னென்ன சங்கடங்கள் இருக்குன்னு கேட்டீர்களே ஆனால் அப்ப உங்கள்ட்ட தப்பு இருந்தா நீங்க அதை திருத்திக்கிறீங்க. ஓ, இன்னென்ன விஷயத்துல நம்ம கரெக்டா நடக்கல, அல்ல இன்னென்ன விஷயத்துல அவங்க நம்மளை தப்பா புரிஞ்சிருக்கிறாங்க என்று விளக்கம் கொடுப்பீங்க. அப்ப எல்லா சமுதாய மக்களும் இது மாதிரி ஒரு நிகழ்ச்சிகளை நடத்தினா தான் நல்லிணக்கம் ஏற்படும். நாங்க நடத்தினா ஏற்படாது. நாங்க மாத்திரம் நடத்துவதனால எங்கள் நிலையை நீங்க தெரிஞ்சுக்கிற முடியும், அவ்வளவுதான். நீங்கள் நடத்தினாதான் உங்கள் மீது எங்களுக்கு ஒரு மனக்குறை, கிறிஸ்தவத்தின் மீது எங்களுக்கு மனக்குறை, இந்துக்கள் மீது எங்களுக்கு மனக்குறை, அந்த மனக்குறைகளை நாங்க சொல்லுவோம். நாங்க தப்பா புரிஞ்சிருந்தா நீங்க விளக்கம் சொல்லுவீங்க, நீங்க தப்பா நடந்தீங்கன்னா திருத்திக்கிறவீங்க. இந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை ஏற்படுமையானால் அப்ப வந்து என்ன செய்வாங்க, இந்த இது ஒரு கொஸ்டினா வச்சீங்கன்னா நல்லா இருக்கும். அதுக்கு முயற்சி பண்ணுங்க, நாங்கள் ஒத்துழைக்க தயாரா இருக்கிறோம். அதான் செய்ய நடக்கும். அடுத்து தாம்பரத்தில் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ஐயா அவர்களுக்கு உங்களுடைய இந்த வேண்டுகோளை கண்டிப்பாக நாங்கள் கூடிய விரைவில் நிறைவேற்றுவோம்.
ரொம்ப சந்தோஷம்.
எப்படி ஒரு இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து எங்களையும் எங்களை போன்ற இந்து மதத்தை மற்றும் அனைத்து மதத்தை சார்ந்தவர்களை அழைத்தவுடன் கருத்து வேறுபாடு என்று இங்கு வர வேண்டும் என்று நினைத்து அனைவரும் இங்கு நாங்கள் உட்கார்ந்திருக்கிறோங்க.
வந்துருங்க.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுடைய எந்த ஒரு கருத்து வேறுபாடு இல்லாம இஸ்லாமியர்கள் நீங்கள் ஒத்துழைத்தால் எங்களுடைய அழைப்பை ஏற்று நீங்கள் எந்தவித பாரபட்சமின்றி வந்தால் கண்டிப்பாக கூடிய விரைவில் நாங்கள் எங்கள் தலைமையில் நாங்கள் அந்த நிகழ்ச்சி நடத்துவோம். அப்புறம் ஐயா ஒரு வேண்டுகோள் ஐயா, இப்ப நாங்க வந்து இந்து மதத்துல வந்து இந்து மதம் இல்லை, பொதுவாக ஒரு மனித நேயத்தோட சொல்றேன்.
கண்டிப்பா.
இப்ப நான் இங்க வந்து இந்த நிகழ்ச்சியில வந்திருக்கிறோம், எல்லாரும் ஒன்னாதான் உட்கார்ந்து எல்லாரும் கலந்துருக்கிறோம் ஐயா. தயவு செய்து என்னோட கருத்து இது, இதுல குற்றம் இருந்தால் நீங்க அதை மாற்றிக்கொள்ளலாம். இப்போ உங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்த உங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்த மகளிரை மட்டும் நீங்க தனியா உட்கார வச்சிருக்கிறீங்க. நாங்க எல்லாரும் சகோதர சகோதரிகள் தான் பார்க்கிறோம். சகோதர சகோதரியா பார்க்கும்போது நீங்க ஒரு ஆண் வரிசை ஒரு பெண் வரிசையும் வைங்க. அந்த பெண் வரிசையில இந்து பெண்கள், கிறிஸ்துவ பெண்கள், அனைத்து மத உங்க மத பெண்களையும் நீங்க ஒன்னா உட்கார வச்சு என்னென்ன ஒரு ஆண்கள் வரிசை போடுங்க. தயவு செய்து தனியா காட்டும் போது என்ன ஆகுதுன்னா, நாங்க அங்க தனியா தான் இருக்கிறோம், இங்க ஒன்னா இருக்கிறோன்ற மாதிரி ஒரு கோட்பாடா என்னுடைய எண்ணத்தில் தோணுகிறது. அதை தெளிவுபடுத்த வேண்டும். தயவு செய்து அடுத்த நிகழ்ச்சியில் வந்து நாங்க பார்க்கும்போது இஸ்லாமிய சகோதரிகளை நாங்க ஒன்னா பார்க்கணும். சில சகோதரிகள் இல்ல, சில சகோதரிகள் அங்க இடம் இல்லாதனால இங்க உட்கார்ந்துருக்கலாம்.
சரி
இடம் இல்லாதனால நீங்க நான் வந்த உடனே முதல்ல பார்த்தது எல்லாரையும் நீங்க ஒன்னா உட்கார வச்சிருக்கீங்களா தான் நான் பார்த்தேன். நான் எல்லாரும் ஒரே காரணோட ஒரே தராசா பார்க்கணுன்ற ஒரே எண்ணத்துக்காக தான். எங்க சகோதரிங்க இங்க உட்கார்ந்துருக்காங்க, யாரும் கருத்து வேறுபாடெல்லாம் பார்க்கல. ஐயா பக்கத்துல ஒரு முஸ்லீம் உட்கார்ந்துருக்காரு, அண்ணனா தான் நினைக்கிறாங்க. தவறான எண்ணங்கள் எல்லா மதத்துக்கும் எல்லா நபருக்குமே வரும். அது வேற விஷயம். அவங்கள வந்து நீங்க கணக்கிலே வச்சுக்கூடாது. அதனால அடுத்த நிகழ்ச்சி வரும்போது என்னோட வேண்டுகோளா வைக்கிறேன், இன்னான ஒரு ஆண் மகன் இன்னான பெண் மகன், அது எந்த சமூகமா இருந்தாலும் சரிசமமா கொடுத்து இந்த நிகழ்ச்சி நடத்த மாதிரி தாழ்மையை கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா அவர்களுடைய இந்த கோரிக்கையில சில விளக்கம் கொடுக்க வேண்டி இருக்கிறது. என்னன்னு கேட்டா, இது முஸ்லிம் பெண்களை தனியா வச்சிருக்கோங்கிறாங்க, முஸ்லிம் ஆண்களையும் தனியா தான் வச்சிருக்கோம். இந்த நிகழ்ச்சி முஸ்லிம் அல்லாதவங்க கேள்வி கேட்கறதுக்காக தான். முஸ்லிம்கள் ஆம்பளை இருந்தாலும் நாங்க வெளியே தள்ளிடுறோம். இதுல என்ன வழங்க ஆண் பெண்ணுங்கிற அடிப்படையில் நாம இதை செய்யவில்லை. Islam த்தை பொறுத்த வரைக்கும் பள்ளி வாசல்கள்ல மத நிகழ்ச்சிகள்ல எல்லாம் பெண்கள் வரலாம்னு அனுமதிச்சிருக்கிறாங்க. நிகழ்ச்சிகள்ல சொற்பொழிவுகள்ல எல்லாம் பெண்கள்லாம் வந்து நீங்க சொல்ற மாதிரி தான் உட்கார்ந்துருப்பாங்க. இந்த Islam இனிய மார்க்க நிகழ்ச்சியில வந்து முஸ்லிம்களுக்கு வெறும் கேட்கறதுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கே தவிர காதால் கேட்க வாயால் கேட்க உரிமை கிடையாது. முஸ்லிம்கள் வந்து மௌன சாட்சியாக தான் உட்கார்ந்து இருக்கணும். அதனால ஆரம்பத்தில் நம்ம அறிவிச்சோம், முஸ்லீம் ஆண்கள் இருந்தாலும் நீங்க பின்னுக்கு போயிருங்க, முஸ்லீம்களுக்கு இடம் இல்ல, உங்க இடத்தை கொடுத்து விட்டு முஸ்லீம் அல்லாத ஆட்களை வந்து உட்கார வைங்கிறோம். அப்ப கேள்வி கேட்கறதுக்கு வந்து அவங்களுக்கு உரிமை இல்லாததுனால இந்த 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 முன் வரிசைகள்ல முஸ்லீம் ஆண்களும் கிடையாது. முஸ்லீம் அந்த ஆண் பெண்ணுங்கிற வகையில் நாங்கள் செய்யவில்லை. முஸ்லீம் ஆண்களை நாங்கள் அனுமதிக்கல, முஸ்லீம் பெண்களை அனுமதிக்கல. முஸ்லீம் அல்லாஹ் என்ன கேள்வி கேட்கணும், முன்னாடி இருக்கணும், தூரத்துல இருந்தா மைக் கொண்டு போக முடியாது, அவங்க சொல்றது விளங்காது. அப்ப முன்பகுதிகளில் வந்து கேள்வி கேட்கறதுக்கு உரியவர்கள் உட்காரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வேறுபாடு. இது மாதிரி நிகழ்ச்சியில மட்டும் இந்த வேறுபாடு நாங்கள் கடைபிடிப்போம். மற்ற நிகழ்ச்சிகள் உட்காந்துருப்பாங்க.
உங்களுக்கு முன்னுரிமை தர்ற நிகழ்ச்சியா இருக்கிறதுனால அதுல முஸ்லிம்கள் ஆணு பெண் எல்லாரும் நாங்க பெண்ணுக்கு தள்ளிடுவோம். நிறைஞ்சு போயிட்டாங்கன்னா வெளியே போயிடுவோம், வெளியே அனுப்பிடுவோம். முஸ்லிம் பல ஊர்கள்ல வந்து முஸ்லீம் ஏர்வாடியில எல்லாம் 800க்கு மேல முஸ்லீம் அல்லா சகோதரர்கள் வந்தாங்க. எல்லா முஸ்லீமும் வெளியேற்றிட்டோம், ஆம்பளை பொம்பளை எல்லாத்தையுமே. முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு தான் இந்த நிகழ்ச்சி நடத்துறோம். அதனாலதான் இந்த வேறுபாடு.